யோ பஞ்சு, மட்டை ஆயிட்டியா? என்ன இப்படி படுத்துட்டு இருக்கிற?
மட்டெல்லாம் அவள குடிச்சாதான் வீட்டு ஞாபகமே வருதாக்கும். பாரியா, பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சாக்கோ? அண்ணன் சந்தோஷமா இருக்கும்போது சனியனை என்ன ஞாபகப்படுத்துறீங்க? சனியனா? என்னப்பா வர வர உன் பொண்டாட்டி மேல இருக்கிற பயம் விட்டு போயிடுச்சு போலயே. அவளை பார்த்து யாருன்னா பயப்படுறா? அவ வாய் இருக்கே வாய், அது சாதா வாய் இல்ல, கால் வாய். அந்த வாய்க்கு தான் பயமே. ஆமா, பொண்டாட்டிக்கு என்னமோ நான் பயந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. ஏன் நீங்கெல்லாம் பயப்படுறது இல்லையாக்கோ? நானாவது பரவாயில்ல, பேசியே சமாளிக்கிறேன். நீங்களாம் வீட்டுக்குள்ள அடி வாங்குறீங்க, அதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஏன்னா தண்ணி போட்டோமா ஜாலியா இருந்தோமான்னு இல்லாம எதுக்குன்னா இப்ப பேய்ங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க?
யோ, நான் மட்டும் என்ன அதுங்களெல்லாம் நினைக்கணும்னு ஆசையா? வீடுனாலே அதுங்க தான் என் ஞாபகத்துக்கு வருது. உலகத்திலேயே நான் பண்ண தப்பு என்ன தெரியுமா? பேய லவ் பண்ணதான்.
பேய லவ் பண்ணியா? இது என்னய்யா புதுசா இருக்குது? ஒரு பொண்டாட்டிக்கு விஷயம் தெரியுமா?
ஆமாயா பஞ்சு, உன்னோட பொண்டாட்டிக்கு விஷயம் தெரியுமா? நான் பேயின்னு சொன்னதே அவளைத்தானே. நீயாவது லவ் பண்ணி ஒரு பேய புடிச்சிட்டு வந்திருக்கிற, நான் ஒரு கிணத்துக்குள்ள விழுந்து பேய புடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
கிணத்துக்குள்ள விழுந்தீங்களா? என்னங்கண்ணா சொல்றீங்க?
ஐயா, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் பாலுங்கிறதுக்குள்ள நீ தள்ளி விட்டாங்க, அதுக்குள்ள இருந்து ஒரு பேய புடிச்சிட்டு வந்திருக்கிற. என்னையா சிவா, நீ பேசாமையே இருக்கிற போல, நீ எங்க இருந்து பேய புடிச்சிட்டு வந்த?
நீங்களாம் ஆளாளுக்கு ஒரு கதை சொல்றீங்க. என் கதையெல்லாம் சொன்னா ரொம்ப கேவலம். பருவத்துல பண்ணி கூட அழகா இருக்கும்னு இவளை பார்த்து இவதான் வேணும்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்த. கடைசியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது வாயை திறந்தா மூடவே மாட்டேங்கிறா.
யோ, இவங்க அப்பனும் ஆத்தாலும் இவங்களை வச்சு பார்க்க முடியாம தான் நம்ம தலையில கட்டி அமைச்சிருக்காங்க. சரியா சொன்னீங்கண்ணா. என்ற பொண்டாட்டியோட அப்பங்காரர் இருக்கிறான் பாருங்க, கந்தசாமி, காலையில ஆனா கால் பண்ணிடுவான். என்னையா காலையிலே கூப்பிடுறாங்களா? அட ஆமாண்ணே, அந்த ஆள் காலையிலே பால் கறக்க எந்திரிச்சிருவான். அப்புறம் என்ன, காலையில 6 மணிக்கு போனை போட்டு இவகிட்ட இல்லாத கதை பேசுறான் 1 மணி நேரம்.
ஐயோ, ஒரு மணி நேரம் பேசுவாங்களா?
அட நீங்க வேற, அந்த ஆள் 1 மணி நேரம் பேசிட்டு போனை கட் பண்ணுவான். ஒரு அரை மணி நேரத்துல மாமியாக்காரி போன் பண்ணுவான். ஏயா அரை மணி நேரத்துலயா? ஆங்கண்ணே, அரை மணி நேரத்துலயே அவங்க அம்மாக்காரி ஃபோன் பண்ணுவா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் தம்பிக்கார ஃபோன் பண்ணுவான். எல்லாருக்கிட்டையும் பேசி முடிக்க 9:30 10 மணி ஆகி போயிடும். நம்மளையெல்லாம் அடிச்சு வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்து என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணுவா? சாப்பிட்டு தூங்குவாளா? அதான் இல்லை, மறுபடியும் 10 மணிக்கு அவங்க ஆத்தாக்காரிக்கு ஃபோனை போட்டு ஊருக்குள்ள என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு எல்லா விஷயத்தையும் கறக்கலன்னா இவளுக்கு தூக்கம் வராது. யோ, அப்புறம் போனை எப்பதான் கட் பண்ணுவாங்க?
அண்ணா, சங்கீத ஸ்வரங்கள் தான் போய்கிட்டே இருக்கும். சாயங்காலம் 4 மணிக்கு பிள்ளைங்க வர்ற வரைக்கும்.
பிள்ளைங்க வந்தாலும் உன் பொண்டாட்டி போனை கட் பண்ணுவாளா?
பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறம் போனை கட் பண்ணுவா. அப்புறம் தான் இருக்கவே இருக்கு உங்க ரெண்டு பொண்டாட்டிங்க, அவளுங்களோட சேர்ந்துட்டு சந்தைக்கு போறா, அங்க போறேன் இங்க போறேன்னு 7 மணி வரைக்கும் ஒலப்பாட்டம் பண்ணுவா. யோ, 7 மணிக்கு வீட்டு வேலையாவது பாப்பாளா? நீங்க வேற என்ன, 7 மணிக்கு தான் வந்து என் கூட உட்காந்து மெதுவா சண்டை இழுப்பா.
என்ன 7 மணிக்கு வந்து உட்காந்து ஓட்ட சண்டை இழுப்பாளா? எதுக்கு?
என்ன கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க? 7 மணிக்கு சரியா எதுக்கு தெரியுமா சண்டை இழுக்கிறா? அவ போடுற சாப்பாட்டை சத்தம் இல்லாம நம்ம திங்கணும், அதுக்காக தான். அவளை எங்க கேள்வி கேட்டுருவோமோங்கிற பயத்துல நம்ம கிட்ட சண்டை இழுப்பா. யோ, ஒன்றரை பொண்டாட்டி எங்க பொண்டாட்டிக்கு மேல இருப்பா போலயே. அட சொல்ற கேளுங்க, 7:30 மணிக்கு மேல உப்புமான்னு ஒண்ணு போடுவா. கேட்டோம்னா நான் கோவத்துல இருக்கிறேன், இதான் சமைக்க முடியும்னு சொல்லுவா. அண்ணா, உலகத்திலேயே ஈஸியா சமைக்கக்கூடிய ஒரு உணவு எதுனா அது உப்புமா தான். யோ, கரெக்டா சொன்ன. என்ற வீட்லயும் அப்பப்போ என்ற பொண்டாட்டி உப்புமா தான் செய்யறா. அப்ப பிரச்சனை உப்புமாக்காகவா, நம்ம கிட்ட இல்லையா? ஆமாண்ணே, நம்ம அவளை பார்த்து கேள்வி கேட்டுருவோமோன்னு அவளே முந்திக்குவா. சண்டையை போட்டு ஒரு உப்புமாவை போட்டு நம்மளை தூங்க வச்சிருவா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவா தெரியுமா? போனை தூக்கிட்டு வெளியே போய் உட்காந்தானா அவங்க அம்மாட்ட மறுபடியும் பேசுவா.
ஏன் பஞ்சு, அப்படி என்னதான் அம்மா கிட்ட பேசுவாங்க?
என்ன கதை? மறுபடியும் ஊர் கதையை தான் பேசிட்டு இருப்பாளுங்க. இதுக்கு இடையில இடையில வீட்டு கதையும் வரும். நம்மளையும் நம்ம அம்மாங்களையும் போட்டு திட்டிட்டு கிடப்பாளுங்க. இதுதான் நடக்கும். இந்த போனுன்னு கண்டுபிடிச்சிருக்கான் பத்தியா, அவனை தூக்கி போட்டு மிதிக்கணுமாக்கு முதல்ல. ஆமாயா, இந்த போன்னாலதான் என் வீட்டுக்குள்ள பிரச்சனையே.
அண்ணா சரியா சொன்னீங்க. ஆனா என்ற பொண்டாட்டியா அப்பப்ப தட்டி வைக்கிறதுனால எல்லாம் சரியா போகுது.
நீ அப்பப்ப தட்டி வைக்கிற, நாங்களாம் தட்டணும்னு நினைச்சாலே எங்களை தட்டிடுறாளுங்க. யோ, நானும் அந்த குண்டச்சியை 4 மிதியாவது மிதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா முடிய மாட்டேங்குது. என்ன உடம்பு வச்சிருக்கா, என்ன தீவனம் திங்கிறான்னு தெரியல. அவளை என்னால ஒரு அடி கூட அடிக்க முடியல, ஆனா அவ என்னை 10 அடி அடிச்சிடறா. அண்ணா, என்ற பொண்டாட்டி என்ன தீவனம் திங்கிறான்னு தெரியல. அவ கையெல்லாம் உலக்க மாதிரி இருக்குண்ணே, கையெல்லாம் பிடிக்கவே முடியல. என்னைத்தான் ஒவ்வொரு நேரம் என்னையே பண்றா, என்னைத்தான் ஒவ்வொரு நேரம் கையை பிடிச்சி முறுக்கி விட்டுறானே. அப்பப்போ கை வலி தாங்க முடியலையாக்கும். அண்ணா, போன் வேற அடிக்குதுண்ணே. யோ, ஒரு பொண்டாட்டி எது வீட்டுக்குள்ள வந்துட்டாலோ? அண்ணா, வாய்ப்பே இல்லைண்ணே, அவ எப்படி வருவா?
யோ, முதல்ல போன் எடுத்து பேசியா.
மாமா என்ன பண்றீங்க? போன் அடிச்சுட்டே இருக்க, எடுக்க மாட்டேங்கிறீங்க.
அது வந்துமா போனு தூரமா வச்சிருந்தேம்மா, அதை எடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
போன தூரமா வச்சுட்டு நான் ஆணி புடுங்கிட்டு இருந்தீங்களா? வீட்ல சும்மா தான் இருக்கீங்க.
ஆணி புடுங்குறனா? என்ன பேச்சு பேசுறா போர். அது வந்துமா வேலை பார்த்துட்டு இருந்த. சரி சொல்லு, என்னமா ஃபோன் பண்ண?
எங்க இருக்கிறீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலோ அண்ணா, கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேண்ணே, கேக்குறானே. யோ பேசு பேசு. மா வீட்டுல தான் இருக்கிற, வேற எங்க போற?
இல்லையே, பக்கத்து வீட்டு உமா நீங்க வீட்ல இல்லன்னா?
உமாவா? யோ உன்ற பொண்டாட்டி வீட்லயே இருக்குது.
இல்லையே, அவ உங்க அம்மா வீட்டுக்குள்ள போயிருக்கிறா.
அப்புறம் என் பொண்டாட்டி இப்படி சொல்றா? இல்லம்மா உமால வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியலையே.
உமா வீட்ல தான் இருந்தாலாமா, வீட்டுக்கு வந்திருக்கிறா, வீடு பூடி இருக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணா. அப்ப நீங்க வீட்ல இல்லையா?
ஐயோ வீட்டுல தாண்டி இருக்கேன், நான் வேணாலும் வீடியோ எடுத்து அமுச்சு விடுறேன்.
சரி சரி, வீடியோலாம் எடுக்க வேண்டாம், வீடியோ கால் வாங்க, உங்களை நான் பார்க்கணுமாக்கும்.
அண்ணே மாட்டிருவோம் போல என்ன. யோ சமாளியா. மா வீட்டுல தான் இருக்கிறாங்கிற என் மேல சந்தேகப்படுற பத்தியா? இதுக்குதான் நானும் உன்னோட ஊருக்கு வரேன். கேட்டியா நீ?
சரி சரி விடுங்க, ரொம்ப சலிச்சுக்காதீங்க. அப்புறம் இந்த பக்கத்து வீட்டு குமாரன் இருக்கிறார்ல, அவர் கூட முக்கியமா நீங்க சேராதீங்க. அவர் தண்ணி அடிக்க கூப்பிடுவாரு. அவர் கூட எங்களை எங்களா போய் தண்ணி கிண்ணி அடிச்சுட்டு வந்தீங்கன்னு கேள்விப்பட்ட மனசே இருக்க மாட்டாகும்.
இப்ப மட்டும் மனுஷியாவா இருக்க? யோ இதெல்லாம் அநியாயமா தெரியல. நீ என்ன பச்சை புள்ளையா உன்னை குடிக்க வச்சு நான் கெடுக்கிறதுக்கு? உன் பொண்டாட்டி இருந்தாலும் ரொம்ப லொல்லு பேசுறாயா. அண்ணே கொஞ்சம் இருங்க அண்ணே.
அப்புறம் முக்கியமா அந்த மொன்ன மூக்கம் கூட சேர்ந்தீங்க அப்புறம் நான் என்ன பண்ண எனக்கு தெரியாதாக்கும்.
ஒன்ன மூக்குனா? யோ உன்ற பொண்டாட்டி என்னையா சொல்லுது?
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் பேசாம இருங்களேன்.
அப்புறம் நான் வர்றதுக்குள்ள வீடு வாசல்ல கூட்டி சுத்தம் பண்ணி வைங்க. தேவையில்லாம எங்கேயாவது போய் தண்ணி கிண்ணி அடிச்சீங்க கேள்விப்பட்ட அப்புறம் அவ்வளவுதான், நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குமாக்கும்.
ச்சே நான் ஏமா அப்படி பண்ண போறேன்? சமத்தா வீட்டில தான் இருக்கேன். வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நான் வாடிக்கு அமைதியா படுத்து தூங்குறேன் சரியா? அப்புறமேல் வீடியோ கால் பேசலாம், ஜாலியா பேசலாம் சரியா?
சரி சரி, போன வைக்கிறனாக்கும்.
எவ்வாடி போன வச்சுட்டா. யோ உனக்கு என்னை பார்த்த கேன பையன் மாதிரி தெரியுதாயா? உன்ற பொண்டாட்டி உன்னை திட்டுறதோட நிறுத்திக்கணும், எங்களெல்லாம் எதுக்கே திட்டிட்டு இருக்கிறா? அண்ணன் இதெல்லாம் அரசியல்ல சகஜம். உங்க பொண்டாட்டி என்ன திட்டுறதோ, என் பொண்டாட்டி உங்களை திட்டுறதோ, நம்ம இன்னைக்கு நேரத்தை வாங்கிட்டு இருக்கிறோம். இதுதான் நம்ம வழக்கமே. இன்னைக்கு எதுக்கு ஓவரா ஃபீல் பண்றீங்க?
உங்களோட சேர்ந்து தண்ணி அடிக்க வந்தேன்ல, என்னை சொல்லணும். என்ற பொண்டாட்டி போக வேண்டாம்னு சொன்னாலாக்கும். நான் தான் தேவையில்லாம இன்னைக்கு வந்தேன். ஒரு பீருக்கு ஆசைப்பட்டு வந்து மொன்ன மூக்கன் பேர் வாங்கினதான் மிச்சம்.
யோ ஒன்ன மூக்கன் பேர் வச்சதே ஒன்றரை பொண்டாட்டி தான். என்னமோ ஒன்றரை பொண்டாட்டி நல்ல மாதிரி பேசிட்டு இருக்கிற. என்ற பொண்டாட்டி அது போன்ல கழுவி கழுவி ஊத்துச்சு. ஒன்றரை பொண்டாட்டி நேர்லயே வச்சு எங்க ரெண்டு பேத்தையும் திட்டும். ஒன்றரை பொண்டாட்டிக்கு என்ற பொண்டாட்டி எவ்வளவோ பரவாயில்ல. யோ இப்ப யார் பொண்டாட்டி நல்லவன் நீங்க பந்தயமா வச்சுட்டு இருக்கிறோம்? பேசாம இருங்கய்யா. வந்தமா பீரை குடிச்சோமா வீட்டுக்கு போனோமான்னு இல்லாம வெட்டினாயும் பேசி பேசியே டைம் போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னை காணோன்னு என்ற பொண்டாட்டி ஃபோன் பண்ணுவாளாக்கும். வாங்க ஏன் தண்ணி அடிப்போம். சரி சரி, சந்தோஷமா இருக்கும்போது சாக்கடைங்களை பத்தி நம்ம பேச வேணாம் சரியா?
சரி வாங்க.